தமிழகத்தில் நடந்து முடிந்த பார்லிமெண்ட் தேர்தலில் ஒவ்வொரு தொகுதியிலும் யார் வெற்றி பெறுவார் என கணித்து வீடியோ பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் ஏற்கனவே திருவள்ளூர் தொகுதி உட்பட 36 தொகுதிகளை கணித்து வீடியோ பதிவு செய்துவிட்டோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை தரேன், பாருங்கள். இந்த பதிவில் கடலூர் தொகுதியில் யார் வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த கடலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி சார்பில் மணிவாசகன் அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் தங்கர் பச்சான் அவர்களும், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் சிவக்கொழுந்து அவர்களும், இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பில் விஷ்ணு பிரசாத் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடுமையான காம்படிஷன் இருக்கும். குறைவான வாக்கு வித்தியாசத்தில் தான் ஜெயிப்பார்கள், ஜெயிக்கிறவர்கள். அப்போனா யார் ஜெயிப்பாங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியை சார்ந்த விஷ்ணு பிரசாத் அவர்கள் தான் ஜெயிப்பார். இங்கே காம்படிஷன் ஹெவியாக யார் கொடுப்பாங்க அப்படின்னா பாமகவை சார்ந்த தங்கர் பச்சான் அவர்களும், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சார்ந்த சிவக்கொழுந்து அவர்களும் கடுமையான காம்படேட்டராக இருப்பாங்க இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சிக்கு. ஜூன் 4 முடிவு, பொறுத்திருந்து பார்ப்போம்.